இது ஒரு ஹெல்த் மிக்ஸ். முளைக்கட்டிய வெந்தயம், கடுக்காய், நாட்டு சர்க்கரை சேர்த்து இது நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஹெல்த் மிக்ஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. யூடியூப்லேயே முதல் முறையாக நான் தான் இந்த வீடியோ போடுறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ரெசிபி நீங்கள் யூடியூப்பில் தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்காது. இந்த பவுடரை பாலில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இதை பாலில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா பூஸ்ட் எப்படி கரையுமோ அதே போல் கரைஞ்சிரும். உங்களுக்கு அந்த திப்பி திப்பியாக அந்த மாதிரிலாம் இருக்காது. பூஸ்ட் எப்படி கரையுமோ அதே போல் கரைஞ்சிரும். நம்மளால் ரெகுலராக வந்து கடுக்காயும் வெந்தயமும் எடுத்துக்க முடியாது. ஆனால் அது அப்படி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வெந்தயம் வந்து லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கடுக்காயும் அதே மாதிரி ரொம்ப நல்லது. டாக்டர் சிவராமன் சார் கூட சொல்லுவார், தாயை விட சிறந்தது கடுக்காய் அப்படின்னு சொல்லி அவர் அதுக்கு நிறைய காரணங்கள்லாம் அவர் சொல்லுவார். நீங்கள் தேடி பார்த்தீங்க அப்படின்னா கூட தெரியும். இந்த கடுக்காயும் வெந்தயமும் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், எதுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் இருக்குது. நிறைய டாக்டர்ஸ் கூட இதை பற்றி சொல்லியிருக்காங்க. நீங்கள் யூடியூப்பில் கடுக்காய் வெந்தயம் எதுக்கெல்லாம் நல்லதுன்னு தேடி பார்த்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இதே மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணி பயன்படுத்திங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா ரெகுலராக வெந்தயமும் கடுக்காயும் நம்மளால் எடுத்துக்க முடியாது. ஏன்னா அதோட டேஸ்ட் வந்து அந்த மாதிரி இருக்கும், நம்மளால் சாப்பிட முடியாது. இப்போ கடுக்காயில் வந்து 6 சுவைகள் கொண்டது கடுக்காய். இதை பாலில் மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது இதோட டேஸ்ட்டு வந்து அதில் அந்த கடுக்காயோட சுவையும் தெரியும், வெந்தயத்தோட சுவையும் தெரியும். ஆனால் நம்ம குடிக்கிற அளவுக்கு நல்லா தான் இருக்கும். குடிக்க முடியாத அளவுக்குலாம் இருக்காது. நல்ல அந்த ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு வித்தியாசமான சுவையில் ரொம்பவே நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இதில் கரெக்டான அளவில் நாட்டு சர்க்கரையும் கலந்துருக்கிறதுனால நீங்கள் எக்ஸ்ட்ரா சர்க்கரை போடலாம் தேவை இருக்காது. இதுவே கரெக்டான அளவில் தான் இருக்கும். சரி வாங்க, இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். 1/4 கிலோ வெந்தயம் எடுத்திருக்கேன். இதில் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு இதில் தண்ணி ஊற்றி 12 மணி நேரம் வந்து ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஊறி இருக்குது. இதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு ஒரு வெள்ளை துணியில் போட்டு நல்லா கட்டி ஒரு இடத்துல, நல்ல ஒரு இருட்டான இடத்துல வந்து ஒரு பாத்திரத்துக்குள்ளே வச்சிடலாம். உங்களுக்கு எப்படி தெரியுமோ நீங்கள் அப்படி பண்ணிக்கோங்க. நான் இதை ஒரு பாத்திரத்துக்குள்ளே வச்சுட்டு ஈரமான வெள்ளை துணியில் நல்லா கட்டி இருட்டான இடத்துல வச்சுட்டேன். பாருங்கள், ரொம்ப சூப்பராக முளை விட்டு வந்திருக்கு. 2 நைட்டு ஒரு பகல் வரைக்கும் இருந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா சும்மா வெந்தயத்தை ஊற வச்சுட்டு இப்போ ரெடி பண்ணிக்கலாம். கடுக்காய் எடுத்திருக்கேன். கடுக்காயோட விதைகள் நீக்கின பிறகு 100 கிராம் வந்து இதோட வெயிட் இருக்குது. ஒரு 150 170 கிராம் கடுக்காய் எடுத்திங்கன்னா அதோட விதைகள் போன பிறகு 100 கிராம் வந்து நமக்கு கிடைக்கும். அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சு கடுக்காய் வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு 100 கிராம் கடுக்காய் அதிகமாக தெரியுது அப்படின்னா நீங்கள் 50 கிராம் வந்து எடுத்துக்கோங்க. விதைகளை எடுத்துடணும். இந்த கடுக்காய் வெந்தயம் ரெண்டையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப சேர்க்க வேண்டாம். இதுக்கு சர்க்கரை எவ்வளோ சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். நாட்டு சர்க்கரை தான். இப்போ இதை அரைச்சதுக்கு அப்புறம் இதோட வெயிட் வந்து பார்க்கணும்.
இதோட வெயிட் எவ்வளோ இருக்குன்னா 1 கிலோ 600 கிராம் வந்து இதோட வெயிட் இருக்குது. அதாவது அந்த பாத்திரத்தை சேர்க்காம இந்த பேஸ்ட் மட்டும் 1 கிலோ 600 கிராம் இருக்குது. நம்ம சர்க்கரை வந்து 1 கிலோ 800 கிராம் வந்து எடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு தோணும் இவ்வளோ சர்க்கரையா அப்படின்னு தோணும். இந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்தாதான் அது அந்த பதம் கரெக்டான பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுக்க முடியும். இன்னொன்று, வெந்தயமும் ரொம்ப கசப்பானது, கடுக்காயும் ரொம்ப துவர்ப்பானது. இந்த சர்க்கரையே இதுக்கு பத்தாத அளவு சர்க்கரை தான். இது நீங்கள் ரெடி பண்ணதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் வாயில் வச்சிங்கன்னா அப்படியே சாப்பிட முடியாது. இந்த சுவை தான் அதிகமாக தெரியும். அதே பாலில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கரெக்டான ஒரு சுவையில் வந்து இருக்கும். ரொம்பவும் கசப்பு இருக்காது, ரொம்ப துவர்ப்பு இருக்காது. கரெக்டான அளவு சர்க்கரையும் இருக்கும், நல்லா இருக்கும். குடிக்கிறதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். நமக்கு உடம்புக்கு தினசரி தேவையான அளவு வெந்தயமும் தேவையான அளவு கடுக்காயும் அதில் நமக்கு கிடைச்சிரும். நீங்கள் பாலுக்கு எக்ஸ்ட்ராவாக சர்க்கரை சேர்க்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்றதுனால உடம்புக்குமே ரொம்ப நல்லது. சரி, இது ரெடி பண்ணும்போதே நான் இன்னும் சொல்கிறேன் உங்களுக்கு. வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இரும்பு கடாய் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய கடாயை தான் எடுத்திருக்கேன். ஏன்னா அப்போ தான் கிண்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்ககிட்ட இந்த அளவுக்கு கடாய் இல்லை அப்படின்னா இதோட அளவை வந்து அப்படியே பாதியாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் 250 கிராம் வெந்தயம் எடுத்திருக்கேன்னா நீங்கள் 125 கிராம் வெந்தயம் எடுத்துக்கோங்க, 50 கிராம் கடுக்காய் எடுத்துக்கோங்க. அது எல்லாமே நான் சொன்ன மாதிரி தான். இப்போ இதில் நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த சர்க்கரை இதில் போட்டு நம்ம காய்ச்ச போகிறோம். இன்னொன்று, இந்த இரும்பு கடாயில் செய்கிறதுனால அயன் சத்து நமக்கு ரொம்பவே அதிகமாக இதிலிருந்து கிடைக்கும். அப்புறம் சர்க்கரையும் வந்து மண், தூசி இது மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் பார்த்து வாங்கிக்கோங்க. அது போல் இருந்ததுன்னா அப்புறம் அதை காய்ச்சிட்டு அதை வடிகட்டிக்கிட்டு அது ரொம்பவே சிரமமாக இருக்கும். இது வந்து நான் அமேசானில் வாங்கின இந்த பிராண்டு ஒரு 20 ரூபா வந்து ரேட்டு ஜாஸ்தியாக தான் போகும். ஆனால் இதில் வந்து கல் மண்ணெல்லாம் எதுவுமே இருக்காது. நல்லா க்ளீனாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் இந்த சர்க்கரை. இப்போ இதில் 1 கிலோ 800 கிராம் சர்க்கரை சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா வந்து, இது பாவு பதம் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிதுன்னா போதும். இப்போ பாருங்கள், இதில் நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிட்டு அப்படியே நல்லா கொதிக்குது. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கதை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு கிளறிக்கிட்டே இருங்க. அடி பிடிக்கக்கூடாது, கிளறிக்கிட்டே இருக்கணும். இது கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும். போக போக இன்னும் தண்ணியாக மாறிட்டு அதுக்கப்புறம் தான் கெட்டியாக மாற ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. நல்லா தண்ணியாகவே ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் கேட்பீங்க, போன வீடியோவில் காட்டின பவுடர் வந்து கொஞ்சம் கலர் வேறு மாதிரி இருந்துச்சு, இதில் கலர் இந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு நிறையா சந்தேகம் வரும். அதெல்லாம் நான் என்னன்னு சொல்லிடுறேன். இது இரும்பு கடாயில் ரெடி பண்ணுறதுனால இந்த மாதிரி கலர் இருக்குது. அந்த பவுடர் வந்து போன டைம் வீடியோவில் காட்டின பவுடர் வந்து நான் சில்வர் கடாயில் பண்ணது. அதில் கடுக்காயும் கொஞ்சமாக தான் சேர்த்துருந்துருப்பேன். இதில் வந்து கடுக்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துருக்கேன். இன்னொன்று, இரும்பு கடாயில் ரெடி பண்ணுறதுனால கலர் வந்து இந்த மாதிரி மாறுது. அதனால தான் நான் சொன்னேன் இதில் அயன் கண்டென்ட் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இதில் ஒரு தப்பும் கிடையாது. இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு வெந்தயத்தோட கடுக்காயோட அயனும் உங்கள் உடம்புக்கு நல்லாவே கிடைக்கும்.
கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேலேயே ஆகும் இதை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு. சரி, இவ்வளோ நேரம் இதை நீங்கள் ரெடி பண்ணுறீங்களே, அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடாதா அப்படின்னு சில பேருக்கு வந்து தோணும். இந்த கலரை பார்த்தாலும் அந்த மாதிரி தோணும், கருகி போயிடுச்சோ அப்படின்ற மாதிரி தோணும். அதெல்லாம் கிடையாது. இந்த வெந்தயமும் இந்த கடுக்காயும் இந்த சர்க்கரை பாகுலேயே வந்து கொதிக்கிறதுனால அதோட சத்து வந்து எங்கேயுமே போகாது. கடைசி வரைக்கும் இந்த கடுக்காயும் வெந்தயமும் கருகிற ஸ்டேஜுக்கே போகாது. அதோட தன்மை வந்து கொஞ்சம் கூட மாறாது. நீங்கள் இவ்வளோ சர்க்கரை போட்டும் இதை ரெடி பண்ணியும் நீங்கள் வாயில் எடுத்து வச்சிங்கன்னா அதோட கசப்பும் அந்த துவர்ப்பும் தான் வந்து தெரியும். இது அடுப்பு அதிகமாக எரிய வச்செல்லாம் நம்ம செய்ய முடியாது. ரொம்ப குறைச்சி சிம்மில் வச்சு தான் கிண்டணும். இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அதனாலேயே தான் நமக்கு ரொம்ப லேட் ஆகுற மாதிரி இருக்கும். இன்னொன்று, இந்த கலரையும் இது டைம் ஆகுறதையும் பார்த்து இதை வந்து அவ்வளோ சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது நல்ல ஒரு பூஸ்ட்டு கலர் எப்படி இருக்குமோ அந்த கலருக்கு வந்து வந்துடும். ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உங்களால் திக்காக ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா திக்காக ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு. நான் உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிட்டு வந்து ஃபேனுக்கு கீழே வச்சுட்டு இதை நம்ம அதில் ஒட்ட விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது நம்ம அப்படியே கிண்ட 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 இது அப்படியே நல்லா கல் மாதிரி கெட்டியாக மாறிடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வந்துருச்சு. இது இன்னும் நல்லா கிண்டி இருந்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா பவுடராகவே வரும். என்னால் கிண்ட முடியலை, கையெல்லாம் செம்ம வலி, வெயில் வேறையா, ரொம்ப அனல் வேறு. கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. உங்களுக்கு இவ்வளவும் செய்கிறது கஷ்டமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் 125 கிராம் வெந்தயம் எடுத்துக்கோங்க, 50 கிராம் கடுக்காய் எடுத்துக்கோங்க. அதை ஊற வச்சு அரைச்சதுக்கு அப்புறம் அது என்ன வெயிட் இருக்கோ அந்த வெயிட்டுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அந்த வெயிட்டை விட 200 கிராம் அதிகமாக சர்க்கரை எடுத்து நீங்கள் ரெடி பண்ணுங்கள். இப்போ இதை என்ன பண்ணணுன்னா ஒரு மிக்சி சாரில் போட்டு கொஞ்சம் பவுடர் பண்ணிடலாம். இப்போ இதில் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த துவர்ப்பு சுவையும் கசப்பு சுவையும் தெரியும். இதை இப்போ அப்படியே பவுடர் பண்ணிடலாம். ரொம்ப பவுடராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு அந்த ஒரு 2 அடி அடிச்சிங்க அப்படின்னா அந்த மிளகு சைஸுக்கு வந்து அப்படியே உடஞ்சி வந்துடும். அந்த அளவுக்கு இருந்தால் கூட ஓகே தான். அது நல்லா பாலில், சூடான பாலில் போட்டு ஆற்றும் போது நல்லாவே கரைஞ்சிரும். இல்லை இந்த மாதிரி இருந்தாலும் ஓகே தான். இதுவுமே நல்லா பவுடராக இருக்குது, இதுவும் நல்லா கரைஞ்சிரும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, இதில் இந்த வெந்தயம் கடுக்காயோட தன்மை கொஞ்சம் கூட மாறலை. ப்ளஸ் இதில் அயன் கண்டென்ட் வந்து சேர்ந்துருக்கு. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. எனக்கு இது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா இது நம்ம டெய்லி இந்த வெந்தயமும் கடுக்காயும் எடுத்துக்க முடியுதுன்னு நினச்சி எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நானுமே இதை தான் வந்து சாப்பிட்றேன். என் வீட்டுக்காருக்கும் இதான் வந்து நான் கொடுக்குறேன். நான் வந்து எக்ஸ்ட்ராலாம் சர்க்கரை போட மாட்டேன். நான் அந்த ஒரு கிளாஸ் பாலுக்கு வந்து 3 ஸ்பூன் வந்து போட்டேன் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா சர்க்கரையெல்லாம் தேவைப்படலை. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை ரெடி பண்ணிவிட்டு மொத்தமாக வெயிட் போட்டு பார்த்தேன். 1 கிலோ 600 கிராம் வந்து இருந்தது. அதாவது நம்ம ஊற வச்சு அரைச்சிட்டு ஒரு வெயிட்டு போடுறோம் பார்த்தீங்களா, அது என்ன அளவு இருக்கோ அந்த அளவு நமக்கு அவுட்புட் கிடைக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.